வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, பத்தாம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப பத்துக்குரியவன் எட்டுல உட்கார்ந்திருக்கு. இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி போய் கொண்டிருக்கிறது. அப்போ வேலையில் ஒரு அழுத்தம், பிரஷர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதாவது ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத தன்மை. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையை விட்டுறலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். அப்ப என்னதான் நல்லது பண்ணாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லி கொண்டிருக்கிறார்களே என்கின்ற ஏக்கம் நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மை. ஆனாலும் இந்த மாதம், அதாவது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது இந்த சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் அந்த பத்துக்குரியவனான செவ்வாய் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் என்பது அதிகமான ஒரு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய தன்மை தான். ஆனா அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை மட்டும் விட்டு விடாதீர்கள் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இப்ப கொஞ்சம் பரவலமாக இருக்கக்கூடிய தன்மை. ஆனா பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்பாக்சன் அப்படிங்கிற தன்மையும் எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது உங்க மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு அழுத்தம், பிரஷர் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஆனா எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் அவசரப்பட்டு மட்டும் எடுத்து விடாதீர்கள். ஒரு தடவைக்கும் புதிய முயற்சிகளாக இருந்தால் ஒரு தடவைக்கும் இரண்டு தடவை யோசித்து செயல்படுவதுதான் சிறப்புங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக, அதாவது தன காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். அப்ப குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் மாறக்கூடிய தன்மை, தனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு முயற்சியில தடை கொடுத்து கொண்டிருக்கிறது, மன அழுத்தமாக இருக்கிறது, எங்க போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தது, அதிகமான ஒரு மன உளைச்சல், டிராவலிங் அதிகமா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்த, அதாவது குறிப்பாக மனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மை. என பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும் அப்படிங்கிற அமைப்பு. அதே சமயத்தில் சகோதர சகோதரிகளில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய வாய்ப்பு.
அதே சமயத்தில் பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் ஒரு ஒப்பந்தம் கிடைக்கிற மாதிரி இருக்கு, கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ மாறப்போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம். அப்ப அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது. குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் தன்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. அதுவும் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடையோ தடை, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எத்தனையோ முயற்சிகள் எடுத்தோம், ஆனா குழந்தை பிறப்புங்கிறது தடையாக இருந்து இருந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த சித்திரை மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் போய் அமர இருக்கின்ற காரணத்தாலும், அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை குழந்தை ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமா குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் என்ன ஆசைப்பட்டு கொண்டிருந்ததோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில, அதாவது குழந்தைகள் மீது இருந்து வந்த அத்தனை விதமான கசப்புணர்வுகள் விலகக்கூடிய வகையில இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். கடன் சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போகக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் எதிரி தொல்லைகள் உங்களுக்கு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை, சக ஊழியர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள், ஸோ இதெல்லாமே இருக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், கணவன் மனைவி திருமணம் நடந்து விட்டது, ஆனா ஏதோ ஒரு வகையில் தொந்தரவாக இருக்கு, கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடாக இருக்கிறது, ஒரு நல்ல அந்யோன்யம் பிறக்கலையே, சில சின்ன கருத்து வேறுபாடுகள் வருகிறதே என்று ஆதங்கப்பட்டு கொண்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதம். என பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால கூட்டு சார்ந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், சமூகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், சமூகத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, எத்தனைதான் நல்லது நான் செஞ்சாலும் நல்ல பேர் கிடைக்கலையே அப்படின்னு இருக்கின்ற இந்த கடகராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா இந்த சனி வந்து அஷ்டம சனியாக இருக்கின்ற காரணத்தால, அதாவது இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து, அதாவது இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து அஷ்டம சனி விலக இருக்கின்ற காரணத்தால இனி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் நல்ல, அதாவது நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்திருக்கும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த அனுபவங்களின் வாயிலாக இது செய்தால் இது சரி, உறவுகள் என்றால் என்ன, பணம் என்றால் என்ன, யார் நல்லவர் கெட்டவர் அத்தனையும் உங்களுக்கு இனம் கண்டு கொண்டு வைத்திருக்கும். ஸோ அதன் மூலமாக இனி நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக இருக்கின்ற காரணத்தால தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற அத்துணை கடகராசி அன்பர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. சூரியன் தனாதிபதி, உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் வலிமையாக உச்ச பலத்தோட ஸ்தான பலத்துடன் வலிமையா இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதம் பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு குடும்பத்துக்கு எவ்வளவு வேணுமோ அது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. தனத்தில் பிரச்சனை இருக்காது. ஆனா தனம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ ஏதாவது பணம் வரும், ஆனா பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முன்பின் தெரியாதவர்கள், அதாவது ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ற ஆசை வார்த்தை காட்டிக்கொண்டு அல்லது ஒரு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயத்தில் பணத்தை செலுத்துவது, இந்த மாதிரியான பணம் கையாளுகின்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதை மற்றும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட, பேட்டர்ன் சம்பந்தப்பட்ட, கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற கடகராசி என்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு வீடு கட்டுதல் அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்திலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது சிறப்புங்கிறது ஞாபகத்தை வச்சுக் கொள்ளுங்கள். இரவு நேர பயணங்கள் செல்வது, அதிவேகமாக கார் வண்டி வாகனங்களை இயக்குவது, அது குறிப்பாக இரவு நேரத்தில் இயக்குவதை தவிர்ப்பது இந்த கடகராசினருக்கு நன்மை என்றதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களை விட்டு விட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அல்லது சொந்த ஊரை விட்டு அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்லக்கூடிய வாய்ப்புகள், தொழில் நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாக செல்லக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் அப்படிங்கிறது உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டத்தில். அப்போ உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்று சொன்னால், அதாவது குரு பகவான் நன்றாக இருக்கிறதுனால, ஒரு பாக்யாதிபதியாக இருக்கிறதுனால எந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கவில்லையோ, எதை நினைத்து நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த பாக்கியங்கள் உங்களுக்கு பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவதும், அதே சமயத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை என்று உங்க குல தெய்வத்துக்கு சென்று வழிபட்டாலே உங்களுக்கு நல்லவைகள் நடக்குங்கிறது தான் ஆழமாக என்னுடைய கருத்து. ஸோ நிச்சயமாக இந்த தெய்வ வழிபாட்டினை எடுத்துக்கொண்டால் மனம் எண்ணம் எல்லாமே நன்றாக.